இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் 10ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித லாரன்ஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த லாரன்ஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித லாரன்ஸ் திருத்தந்தை இரண்டாம் சிக்ஸ்துஸ் கீழே ரோம் நகரில் பணியாற்றி ரோம பேரரசன் வலேரியன் என்பவனது ஆட்சி காலத்தில் நடந்த கிறிஸ்தவ துன்புறுத்தல்களின் போது கிபி 258ஆம் ஆண்டு கொல்லப்பட்ட 7 திருத்தொண்டர்கள் ஒருவராவார். புனித லாரன்ஸ் திருத்தந்தை இரண்டாம் சிக்ஸ்துஸ் கீழே ரோம் நகரில் திருத்தொண்டராக பணியாற்றி கொண்டிருந்த போது ரோமானிய பேரரசு விதிமுறை ஒன்றினை நிறுவியது. அந்த விதிமுறையில் அனைத்து கிறிஸ்தவர்களும் தூக்கிலிடப்பட வேண்டும் என்றும் அவர்களின் பொருட்கள் மற்றும் சொத்துக்கள் பேரரசின் கருவூலத்தால் பறிமுதல் செய்யப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. பேரரசன் வலேரியன் கிபி 258ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் அனைத்து ஆயர்கள், குருக்கள் மற்றும் திருத்தொண்டர்கள் அனைவரும் உடனடியாக தூக்கிலிடப்பட வேண்டும் என்ற உத்தரவினை வெளியிட்டான். கிபி 258ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி புனிதர் கலிஸ்தாசின் கல்லறையில் வழிபாடு நடத்தி கொண்டிருந்த திருத்தந்தை இரண்டாம் சிக்ஸ்துஸை பிடித்து உடனடியாக தூக்கிலிட்டான். திருத்தந்தை இரண்டாம் சிக்ஸ்துஸின் மரணத்தின் பின்னர் திருச்சபையின் சொத்துக்கள் அனைத்தையும் தன்னிடம் ஒப்படைக்க வேண்டுமென ரோம தலைமை அதிகாரி ஒருவன் கட்டளையிட்டான். அதன் பேரில் திருச்சபையின் சொத்துக்களை ஒன்று திரட்ட தமக்கு 3 நாட்கள் அவகாசம் வேண்டுமென லாரன்ஸ் கேட்டதாகவும், இயன்றவரை சொத்துக்களை வேக வேகமாக ஏழைகளுக்கு அவர் பகிர்ந்தளித்ததாகவும் வரலாறு கூறுகிறது. மூன்றாவது நாள் ஒரு சிறு குழுவை தலைமை தாங்கி வந்த லாரன்ஸ், இதோ திருச்சபையின் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று தம்முடன் வந்திருந்த எளியவர்கள், ஊனமுற்றோர், பார்வையற்றோர் மற்றும் வேதனையால் துன்புறுவோரை அதிகாரியின் முன்னிலையில் காண்பித்து, இவர்களே திருச்சபையின் உண்மையான சொத்துக்கள் என்றார். திருச்சபை உண்மையிலேயே செல்வம் மிகுந்தது, உங்களுடைய பேரரசனை விட எவ்வளவோ செல்வம் உள்ளது என்று லாரன்ஸ் தலைமை அதிகாரியிடம் அறிக்கையிட்டார். இத்தகைய அறைகூவல் லாரன்ஸை நேரடியாக மரணத்தின் வாயிலுக்கு இட்டுச் சென்றது. கடும் கோபமடைந்த தலைமை அதிகாரி தாம் ஏற்கனவே தயாரித்து வைத்திருந்த இறைச்சி போன்றவற்றை சுடுவதற்காக பயன்படும் கம்பி போன்ற பெரிய அளவிலான சூடான இரும்பு கம்பிகளில் லாரன்ஸை படுக்க வைத்தான்.
நெடுநேர வேதனை அனுபவித்த லாரன்ஸ் சிரித்த முகத்துடன், இந்த பக்கம் வெந்துவிட்டது, மறுபக்கம் திருப்பி போடு என்று சொல்லி உயிர் துறந்தார். இவ்வாறு ஏழை எளியவர்களை திருச்சபையின் சொத்துக்கள் என்று பெரும் அதிகாரிகள் முன் எந்த ஒரு பயமுமின்றி அறிக்கையிட்ட மாபெரும் புனிதரை நினைவு கூறும் நாம் நமது வாழ்வில் ஏழை எளியவர்களை நன்முறையில் நடத்திட இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.